வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம சுடிதாருக்கு சிப் அடிக்கிறது எப்படின்ட்டு பார்ப்போம். முதல்ல என்ன செய்யுங்க, இப்படி ஒரு துண்டு ஒன்று 2 இன்ச்சில் ஒரு துணி ஒன்று எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல இப்படி மடிச்சு கொள்ளுங்க. மடிச்சுட்டு இப்படி ஒரு தையல் போடுங்க. நான் உங்களுக்கு கலர் நூலில் தான் தைக்கிறேன். ஏன்டா ஏதாவது பிழை வந்தால் உங்களுக்கு தெரியும் தானே, அதனால கலர் நூலில் தான் தைக்கிறேன். இந்த துணி எடுத்து நடுவில் ஒரு கோடு போட்டுட்டு இந்த மூன்று பக்கமும் மடித்து தைச்சிருங்க. மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்றீங்க, இது நேராக வச்சுட்டு இந்த கோட்டுக்கு அங்காலையும் இங்காலையும் தைக்கணுமே. பாருங்க, இந்த கோட்டு ஓரத்துலேயே தைங்க. கன தூரம் தள்ளி தைக்கக்கூடாது, ஓரத்தில் தைக்கணுமே. தைச்சிட்டு இப்படி திருப்பி ஒரு தையல் மட்டும் போடுங்க. ஒரு தையல் போட்டு இப்படி நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு அப்படியே தைச்சி கொண்டு வாங்க நேராக. இப்படி நீங்கள் ஒரு 3-4 தையலாவது போட்டுக்கொள்ளுங்க. ஏனென்றால் தையல் பிரிஞ்சிடும், ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஒரு 3-4 தையல் போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா இல்லாட்டி நூல் கலண்டுரும், நூல் கலண்டா இந்த ஒன்றும் செய்யலாம் வந்துடும். அதனால 3 தையலோ 4 தையலோ உங்களுக்கு எத்தனை தையல் போட விருப்பமாக போட்டுக்கொள்ளுங்க. அது உங்களோட பாதுகாப்புக்கு. இப்படி எடுத்துட்டு இதை வெட்ட போகிறோமே. இந்த நூல் வெட்டாமல் நூல் வெட்டாமல் நடு சென்டரில் வெட்டணுமே. வெட்டி இங்கே கீழே நூல் வெட்டாமல் அந்த நூல் அருகோட வெட்டணும். நூல் வெட்டக்கூடாது, பார்த்துக்கணுங்க. வெட்டியாச்சு. வெட்டிட்டு என்ன செய்யணும், இந்த பக்கம் இப்படி திருப்பிட்டு இதுக்கு மேலே ஒரு தையல் போடணும். பாருங்க, இந்த வெட்டின பக்கத்துக்கு இந்த அடிப்பக்கத்தை திருப்பிட்டு பாருங்க, அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டால் இன்னும் கொஞ்சம் குடிமானமாக இருக்கும் பாருங்க. எடுத்துட்டு அதே மாதிரி இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு என்ன செய்யணும், இதை நல்ல வடிவாக மடித்து கீறி கொள்ளணும். சுருக்கு இல்லாமல் நல்ல வடிவாக இந்த பக்கத்துல எல்லாம் இழுத்து பாருங்க. இப்படி எடுத்து வச்சுட்டு அயன் பண்ணுறேன்னா நீங்கள் அயன் பண்ணிக்கொள்ளலாம். இப்படி வச்சுட்டு இந்த முதல் அதுக்கு பிறகு சிப்பை என்ன செய்யணும், இப்படி எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த பக்கம் திருப்பிட்டு இந்த நடுவில் சரியாக சென்டரில் வச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கொள்ளணுங்க. ஒரு தையலை போட்டுட்டு பாருங்க, இந்த சிப்பை இப்படி கலட்டி விட்டுருங்க. கலட்டி விட்டுட்டு இந்த அருகில் வச்சுக்கொண்டு வாங்க.
கொஞ்சம் தூரம் வந்த பிறகு ஊசியை தூக்கிட்டு இந்த சிப்பை அங்கால பக்கம் இழுத்து விடுங்க. ஊசியை கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டு கூடிய இழுத்து விட்டுறோம். இழுத்து விட்டுட்டு ஊசியை அதே இடத்துல இறக்கிடுங்க. இறக்கிட்டு பாருங்க, இப்படியே வச்சுட்டு வாங்க. தைச்சிட்டு வந்துட்டு பாருங்க, இப்படி திருப்பி கண்டு இதை கொண்டு வந்து இதுக்கு மேலே வச்சுட்டு தைக்கணும் பாருங்க. இப்போ இதை வந்து என்ன செய்யணும், இந்த சிப் தெரியாமல் இருக்க இதுக்கு மேலே வச்சுட்டு இங்கே தைச்சிட்டு வரணும் பாருங்க. இப்படி தைச்சி விட்டிங்கன்னா இந்த சுடிதாருக்கும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த ரன்னரை இப்படி மறைக்கும். இன்னொரு சிப் தைக்கிறத, அதாவது வந்து ஓப்பனாக உள்ள துணிக்கு எப்படி சிப் அடிக்கிறேன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, அதுக்கு வந்து இந்த சிப்பை வச்சுட்டு இந்த அரைவாசி அளவு இருக்குல்ல, இதை மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அதே அளவு இங்கேயும் மார்க் பண்ணி போட்டு பாருங்க, அப்படி நேராக கோடு போட்டுக்கொள்ளுங்க. கோடு போட்டுக்கொண்டு இப்படி அந்த கோட்டுக்கு மேலே ரெண்டு தையல் தைச்சிக்கொள்ளுங்க. பாருங்க, எப்பயும் எல்லாத்துக்குமே ரெண்டு தையல் தைக்க பழகிக்கொள்ளுங்க. போட்டு இப்போ இதை என்ன செய்யணும்னா நாங்கள் அந்த அளவுக்கு நூலோடணும். பாருங்க, இப்படி மார்க் பண்ணிக்கொள்ளணும். இந்த பக்கமும் எடுத்து நேராக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கொண்டு இப்போ நூல் ஓடணுமே.
இதில் வடிவாக மடித்து கொண்டு நூல் போடுங்க. பாருங்க, இப்படி நல்லா மடிச்சு விட்டு இப்படி கீறிக்கொள்ளுங்க. கீறி கொண்டு என்ன செய்யுங்க, இப்படி வந்து வச்சுட்டு இந்த சிப்பை இங்கே அளவாக வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு இங்கே வந்து நேராக இந்த நடு சென்டரில் வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த நடு சென்டரில் இப்படி வர்ற மாதிரி இப்படி அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அடித்து எடுத்துட்டு என்ன செய்யுங்க, இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இந்த சிப்பை அருகில் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு கைடட் அளவு பிடிச்சிக்கொள்ளுங்க. பிடிச்சிக்கொண்டு இப்படி இந்த சிப் வந்து இந்த இதோட வர்ற மாதிரி பார்த்து அடிச்சு வந்துவாங்க. சிப்பும் இந்த இதுவும் ஒரே அளவில் இருக்கணுமே.
அப்புறம் இந்த சிப்பை இப்படி இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு பாருங்க, இதுக்கு நேராக கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இதை இதுக்கு நேராக வச்சுட்டு நீங்கள் தைச்சி கொண்டு வர வேண்டியதான். இது வந்து இந்த ஜாயிண்ட்டுகள் வார, அதாவது இப்படி நீட்டாக ஜாயிண்ட் வார இதுகளுக்கு வச்சு தைக்கிறது. இந்த மாதிரி தைச்சி எடுத்தீங்கன்னா வடிவாக வரும். சரியா? போல தான் இதில் வேலை. இது ஈஸியாக தைக்கக்கூடியது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் மற்ற சிப்புகள் தைக்கிற, எது எதுக்கு என்னென்ன மாதிரி சிப் தைக்கிறன்றதை அடுத்த காணொலியில். ஓகே, நன்றி.